عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا وسندنا وشفينا ومرشدنا محمد رسول الله خاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله. صدق الله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبالإمام الأعظم أبي حنيفة الكوفي رحمة الله عليه إماما وبالشيخ محي الدين عبد القادر جيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني مرادي يا شفيع المذنبين. اللهم صل وسلم وبارك عليه. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தினை கொண்டு துவங்குகிறேன். சலவாத்தும் சலாமும் அகில தூதர் அருமை நாதர் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், நபி அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள், சத்திய சஹாபா பெருமக்கள், கர்பலா சுஹதாக்கள், தாபயின்கள், தபவு தாபயின்கள், அக்தாபுகள், அகியாசுகள், நுஜபாக்கள், நுகபாக்கள், வலிமார்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள் நம் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக. அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, உலகம் முழுவதும் இன்று பலஸ்தீன மக்களுக்காக, காசா மக்களுக்காக மேற்கத்திய நாடுகளும் கிறிஸ்தவ நாடுகளும் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிற இந்த அற்புதமான தருணத்தில் இஸ்லாமிய நாடுகள் இத்துணை காலம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்து சற்று எழுந்திருக்கிற இந்த தருணத்தில் ரபியுல் ஆஹிருடைய மாதம் முழுக்க முழுக்க ஆன்மீகம் ததும்புகிற இந்த மாதத்தில் நாம் வீற்றிருக்கிறோம். இஸ்லாமிய கோட்பாடுகளை, இஸ்லாமிய கொள்கைகளை, இஸ்லாமிய அச்சாரங்களை முழுவதுமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் ரபியுல் ஆஹிர் மாதம். சென்ற வாரமே நான் சொற்பொழிவில் சில கருத்துக்களை நான் கூறினேன். இஸ்லாத்துடைய கோட்பாடு, உலகத்தில் இருக்கிறோம், வாழ்கிறோம், மறுமைக்காக வேண்டி தன்னை பக்குவப்படுத்தி பதப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்விற்கு பெயர் இஸ்லாமிய வாழ்க்கை. எல்லாவற்றையும் நாம் அனுபவித்துக் கொள்ளலாம், ஆனால் எதுவும் நிரந்தரம் அல்ல என்ற அந்த கான்செப்டை ஆணித்தரமாக போதிப்பது இஸ்லாமிய மார்க்கம். மன்னாதி மன்னர்களும் பெரும் பெரும் பதவிகளை வகித்த நபர்களெல்லாம் இந்த உலகத்தை விட்டும் துச்சமாக வெறும் கைகளை வீசியவர்களாக சென்று விட்டார்கள். இவை அனைத்தும் நமது கண்களுக்கு முன்னால் நிகழ்ந்த வரலாற்று குறிப்புகள். சென்ற வாரம் நான் பேசுகிற போது இறைநேசர்கள் என்றால் யார் என்ற ஒரு சில துளிகளையும், பலஸ்தீனத்துடைய மக்கள் வலிமார்களை எந்த அளவுக்கு நேசிக்கக்கூடிய மக்கள் என்ற ஆணித்தரமான ஆதாரங்களையும் நான் உங்களுக்கு முன்னால் சமர்ப்பித்தேன். முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் எனும் அற்புதமா மனிதர், வலிமார்களுக்கெல்லாம் தலைவராக கியாமத்து நாள் வரை இருக்கக்கூடிய மாபெரும் ராஜ ரிஷி, அவர்களுடைய நினைவு தினம் அனுஷ்டிக்கப்படக்கூடிய இந்த புண்ணிய மாதத்தில் அவர்கள் ஆற்றிய அறம் பணிகளை பலஸ்தீனத்துடைய மக்களோடு ஒப்பீடு செய்து பார்ப்பதற்கான ஒரு கட்டாயத்தில் நாம் தற்பொழுது இருக்கிறோம். சென்ற வாரம் நான் கூறினேன், உலகத்திற்கு ஈமானிய பாடத்தையும் ஈமானிய ரோஷத்தையும் ஆன்மீக பாதையும் ஆன்மீக பாடத்தையும் எடுக்கக்கூடிய புண்ணிய பூமியாக பலஸ்தீனும் அதன் மக்களும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
உலகத்தின் அத்தனை அதிகார வர்க்கங்களும் சோர்ந்து போய் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிற இத்தருணத்தில் தங்களுடைய இராஜாங்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்று அரபு தேசங்கள் எல்லாம் தனது நவதுவாரங்களையும் பொத்திக் கொண்டு இருக்கிற அந்த தருணத்தில் அதிகார வர்க்கத்தை எதிர்த்து நின்று தங்களுடைய கைகளில் இருக்கிற கற்களை கொண்டு இத்துணை காலமாக எதிர்த்து நிற்பது என்பது பலஸ்தீனத்துடைய மக்கள். சரியான அணு ஆயுதம் இல்லை, ஆயுத வளர்ச்சி இல்லை, எதிர்த்தரப்பில் இருப்பவனிடம் எல்லாம் இருக்கிறது என்று தெரிந்தும் கூட அடங்கி ஒடுங்கி செல்லக்கூடிய மக்களாக பலஸ்தீனத்துடைய மக்கள் இல்லை. நீ என்ன சொல்கிறாய், அதற்கு முழுவதுமாக நாங்கள் அடிபணிகிறோம், நாங்கள் அடிமை சாசனத்தை எழுதி உனது கைகளில் நாங்கள் ஒப்படைக்கிறோம், எங்களை நிம்மதியாக வாழச் செய் என்று இஸ்ரேலுடைய அரசாங்கத்திடம் சென்று தனது அடிமை சாசனத்தினை ஒப்படைக்கக்கூடிய மக்களாக அவர்கள் இல்லை. நீ எவ்வளவு வேண்டுமானாலும் அடிக்கலாம், இந்த பூமியை விட்டு எங்களின் உடல்களை வேண்டுமானாலும் நீ அப்புறப்படுத்தலாம், தவிர எங்களின் உள்ளங்களில் இருக்கிற ஆன்மீக பலத்தை, ஈமானிய ரோஷத்தை உன்னால் ஒரு காலமும் நீக்க முடியாது என்று சொல்பவர்கள் பலஸ்தீனத்துடைய மக்கள். ஷிஃபா எனும் மருத்துவமனையில் குண்டை தூக்கி போடுறான் இஸ்ரேல்காரன். இஸ்ரேலுடைய இராணுவம் கொடூரத்தின் உச்சத்தில் இருக்கிற அரக்கர்களுக்கு பெயர் இஸ்ரேலியர்கள் என்று சொல்லலாம். உலகத்தில் எத்துணை அகராதியில் சென்று இரக்கமே இல்லாத கல் நெஞ்சமான சில நபர்களை உதாரணமாக காட்டினால் இஸ்ரேலிய அரசாங்கத்தையும் இஸ்ரேலிய இராணுவத்தையும் நாம் எழுதலாம். வரலாறு ரீதியாக முழுக்க முழுக்க அடிமையாக இருந்த யூத குணம், யூதர்கள் அப்படியே புரண்டு தங்களுடைய அழிச்சாட்டியத்தினை முஸ்லிம் சமூகத்தின் மீது கட்டவிழ்த்து விடுகிறார்கள் என்றால் அதை ஒட்டுமொத்த உலகமும் பார்த்து வேடிக்கை பார்க்கிறது. ஆச்சரியம். அல்லாஹுடைய மிக பெரும் கிருபையால் இன்று கிறிஸ்துவ நாடுகள் முன்னணியில் நின்று போராடுகிறது. சும்மா நாலு கண்டனத்தை, கண்டன தீர்ப்பினை, கண்டனத்தினை இஸ்லாமிய அரபு தேசங்கள் காட்டுகிறது, அவ்வளவுதான். கொஞ்சம் மனசுல ஆதரமான, கொஞ்சம் மனசுல நாம் ஒரு ஆறுதலாக பார்க்கிற விஷயம் என்னன்னா, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் இறங்கி அடித்தது ஈரான். ஆனால் அதற்கு பின்னாலும் ஒரு விதத்தில் பார்த்தோம் என்றால் சுயநலம் தான் இருக்கு. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் அரபு தேசங்கள் அனைத்தும் அடங்கி ஒடுங்கி கொண்டிருக்கிற அந்த சமயத்தில் ஈரான் அடித்தது அடித்தது என்று சந்தோஷப்படவா, அல்லது தனது ஊரில் சென்று அவர்கள் தாக்கினார்கள் என்பதற்காக எதிர்த்தாக்குதல் நடத்தினார்கள் என்ற அந்த சுயநலத்துடைய எண்ணத்தினை பிரதிபலிப்பதா என்று தெரியல.
இத்துணை காலம் பலஸ்தீனத்துடைய மக்களை கொடூரமாக கொல்லக்கூடிய சமயத்தில் அமைதியாக இருந்தது ஈரானும் தான். இதில் மாற்று கருத்து இல்லை. ஏன் அச்சமயத்திலெல்லாம் வாய் மூடி மௌனமாக இருந்தது என்ற கேள்விக்கு விடை தெரியவில்லை. இன்று கத்தாருடைய அரசாங்கம் இஸ்லாமிய அரசாங்கம் அனைத்தையும் ஒன்று சேர்த்து இஸ்ரேலுக்கு எதிராக அணிவகுக்கிறது. இத்துணை காலம் பலஸ்தீனத்தை கொடூரப்படுத்திய அந்த சமயத்தில் வராத ரோஷம் தனது ஊர்ல தனது நாட்டில் உள்ள பூந்து அடிக்கிறான்னு சொல்லும் போது மட்டும் எங்கிருந்து வந்தது? ஏறக்குறைய அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் தங்களுக்கு என்று ஒரு பிரச்சனை வருகிற போது மாத்திரம் எதிர்த்து நிற்கிறார்களே தவிர, முஸ்லிம் உம்மத்து உலகத்தின் எந்த மூலையில் அடிபட்டாலும் அவர்களுக்கு அந்த வருத்தம் வர வேண்டும், குரல் எழுப்ப வேண்டும் என்ற அந்த உறுதிப்பாடு எங்கே சென்றது? ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இப்பொழுதாவது விழித்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நினைத்து நாம் ஆறுதல் அடையலாம். அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் இஸ்ரேலிய கொடூர அரசாங்கத்திற்கு எதிராக இன்று உலகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். லண்டன்ல ஆர்ப்பாட்டம், ஆஸ்திரேலியாவுடைய வீதி வீதியாக ஆர்ப்பாட்டம், போராட்டம். இரக்கமே இல்லாத அந்த கொடூர மனம் படைத்த அரசாங்கத்திற்கு எதிராக இத்தாலியுடைய ஊர் முழுக்க, நாடு முழுக்க அங்காங்கே ஆங்காங்கே போராட்டம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. கிறிஸ்தவ நாடுகளும் கம்யூனிச நாடுகளும் குரல் எழுப்புகின்றன. இஸ்லாமிய அரசாங்கம் ஆழ்ந்த உறக்கத்தில் அமைதியாக இருக்கின்றன. அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையிலே யூத கூட்டம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றன இந்த ஜியோனிஸ்ட கும்பலுக்கு எதிராக. அதான் ஆச்சரியமா இருக்கு. பலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய இந்த கொடூரமான அரசாங்கத்திற்கு எதிராக, காசாவில் நடக்கக்கூடிய இஸ்ரேலிய கொடூரத்திற்கு எதிராக யூதத்தில் இருக்கிற புனிதர்கள், யூதத்தில் இருக்கிற மதத்துடைய தலைவர்கள் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையிற்கு பக்கத்திலே போராட்டம் நடத்துகிறார்கள். இதையெல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. உலகமே சேர்ந்து அந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், காசாவுடைய மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று குரல் எழுப்புகிற இந்த தருணத்திலே சில விடயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பலஸ்தீனம் முழுக்க முழுக்க புண்ணிய பூமியிற்கு பெயர் பலஸ்தீனம். உலக மக்கள் ஒரு விடயத்தை நினைத்து கொள்ள வேண்டும். காசாவுடைய பிரச்சனை, பலஸ்தீனத்துடைய பிரச்சனை வெறும் ஒரு ஊருக்கான பிரச்சனை அல்லது ஒரு நாட்டுக்கான பிரச்சனை அல்ல. உலகம் முழுவதும் இருக்கிற இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை என்று ஏன் தெரிந்து கொள்வதில்லை?
இஸ்லாமிய அரசாங்கத்துடைய ஹிலாஃபத்தின் கடைசி ஹலீஃபாவாக வாழ்ந்த அப்துல் ஹமீது ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடம் அந்த சமயத்தில் வாழக்கூடிய யூத அரசாங்கம் இன்றைய அந்த காலகட்டத்திலே கிட்டத்தட்ட அமெரிக்காவை மிஞ்சக்கூடிய அளவுக்கு லட்சத்தையும் லஞ்சத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு வருகிறார்கள். உன்னுடைய அரசாங்கத்துடைய ஹிலாஃபத்தின் அரசாங்கம் இருக்கக்கூடிய அனைத்து கடன்களையும் நான் அடைத்து விடுகிறேன். பலஸ்தீனத்தை முழுவதுமாக இஸ்ரேலுடைய அந்த அரசாங்கத்தை எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று அந்த சமயத்திலேயே பைத்துல் முகத்தஸையும் அதை சுற்றி இருக்கிற பூமியினையும் விலை பேசுகிறார்கள். அப்துல் ஹமீது ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய வாழ்க்கையில் இது வருகிறது. இஸ்லாமிய அரசாங்கம் எந்த அளவுக்கு தைரியமாக திகழ்ந்தது என்பதற்கு மிகப்பெரிய ஒரு அச்சாணியாக, ஆணித்தரமான உறுதியாக இந்த சம்பவத்தை நான் சொல்லலாம். வந்த யூதர்களை அடித்து விரட்டி வெளியில் செல்ல வைத்தார்களே தவிர பலஸ்தீனம் எனும் புண்ணிய பூமியினை யூதர்களுடைய கைகளில் ஒப்படைக்கவில்லை. இதுவரை வந்த பாரம்பரியத்தை சார்ந்த எந்த மகான்களும் எந்த அரசர்களும் இஸ்லாத்தை சரியான நெறியின் அடிப்படையில் செலுத்திய எந்த இஸ்லாமிய அரசாங்கத்துடைய அதிகாரிகளும் பலஸ்தீனம் எனும் புண்ணிய பூமியினை உம்மத்துடைய சொத்தாகத்தான் பார்த்தார்களே தவிர அது ஒரு சிறு பகுதி, அதை விட்டு கொடுத்து விடலாம் என்ற அந்த யதார்த்தத்தினை அவர்கள் மேற்கொள்ளல. பலஸ்தீனத்துக்கு பதிலாக, பைத்துல் முகத்தஸ்க்கு பதிலாக மிக விலை உயர்ந்த நிறைய தீவுகளை கொடுக்கிறோம், நாடுகளை ஒப்படைக்கிறோம், கடன்களை அடைக்கிறோம், பொருளாதாரத்தை கொடுக்கிறோம் என்று நிற்கிற போதும் கூட இஸ்லாமிய அரசாங்கத்தின் மாபெரும் ஹலீஃபாவான அப்துல் ஹமீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதை ஒப்புக்கொள்ளல. இந்த உம்மத்து மாபெரும் நேசிக்கக்கூடிய சுல்தான் சையதுனா சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய அற்புதமான வாழ்க்கை வரலாற்றை பார்க்கலாம். பலஸ்தீனம், முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி இருவர்களை பற்றி ஒரு சில கருத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டும் என்று நான் பயானுடைய துவக்கத்தில் சொன்னேன். கௌசுல் ஆதம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கிட்டத்தட்ட 90 வருடங்கள் இஸ்லாத்துடைய ஆன்மீக பணியில் ஈடுபடுகிறார்கள். அதில் 70 வருடங்கள் முழுக்க முழுக்க மக்களுடைய சேவைக்காக வேண்டி ஆற்றக்கூடிய மிகப்பெரிய மகத்தான பணியினை செய்கிறார்கள். பகுதாதில் இருக்கிற ஜாமியா மஸ்ஜிதில் அவர்கள் ஆற்றிய சொற்பொழிவுகள் அனந்தரம் அனந்தரம் இந்த உம்மத்தினை வழிநடத்துவக்கூடிய தளபதிகளை, சிப்பாய்களை, ராஜ ரிஷிகளை உருவாக்கிய அற்புத சபை அந்த சபை.
ஆசிரியர்கள் உருவானார்கள், மன்னர்கள் உருவானார்கள், ஆளுநர்கள் உருவானார்கள், தளபதிகள் உருவானார்கள், கணித மாமேதைகள் உருவானார்கள், அறிவியல் விஞ்ஞானிகள் உருவானார்கள். அனைவர்களையும் உருவாக்கிய அற்புத சபை, வலிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கிற முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய ஆன்மீக உரை. அந்த ஆன்மீக உரையை கேட்கறதுக்கு சிறுவராக இருக்கிற ஒருவர் தனது தந்தையின் விரலை பிடித்து மீண்டும் மீண்டும் வருகை தருவார். முன்னணியில் முன்னால் சஃபில் அமர்ந்த அந்த சிறுவர் இளைஞராக மாறுகிறார். இளைஞராக மாறியதற்கு பிறகு அச்சமயத்தில் உலகத்தில் இருக்கிற சிலுவை வீரர்கள் அனைவர்களுடைய பார்வை பலஸ்தீனத்தின் பக்கமாக திரும்பக்கூடிய அந்த சமயத்தில், முஸ்லிம் உலகம் சரியான ஆளுமையினை இழந்து தவிக்கக்கூடிய அச்சமயத்தில் அந்த இளைஞரின் உள்ளத்தில் ஒரு ரோஷம் பிறக்கிறது. முஸ்லிம் உலகம் தடுமாறி நிற்கக்கூடிய அந்த சமயத்தில், சரியான தலைமை கூட இல்லாத அந்த காலகட்டத்தில் இந்த இளைஞர் பெரியவராக மாறி 70,000 படை வீரர்களை திரட்டி கொண்டு சிலுவை போர் வீரர்களுக்கு எதிராக திகழ்கிறார். அற்புதமான வரலாற்று குறிப்புகளை நாம் பார்க்கலாம். முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களின் சபையில் தனது தந்தையின் விரலை பிடித்து கொண்டு அமர்ந்த அந்த சிறுவர் 70,000 படை வீரர்களுக்கு ராஜ தளபதியாக சென்று பலஸ்தீனத்தையும் அந்த பைத்துல் முகத்தஸையும் காப்பாற்றுகிற மாபெரும் தளபதியாக உருவாகிறார்கள். அவர்களைத்தான் இந்த உலகம் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி என்று போற்றுகிறது. சலாஹுத்தீன் அய்யூபியை உருவாக்கியது முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களின் ஆன்மீக சபை. நான் சென்ற வாரத்திலேயே கூறினேன், பலஸ்தீனத்தை முக்கியமாக பைத்துல் முகத்தஸினை எதிரிகள் சூழக்கூடிய சமயத்தில் 70,000 நபர்கள் போரிட்டார்கள். அந்த போரிடக்கூடிய அந்த சமயத்தில் முன்னணியில் இருந்த 300 நபர்களும் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு முன்னால் மண்டியிட்டு பாடம் கற்றுக்கொண்ட காதிரியா தரீக்காவுடைய தளபதிகள். நான் சென்ற வாரமே இதை கூறினேன். ரபியுல் ஆஹிருடைய மாதம் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய நினைவை பேசக்கூடிய இந்த சமயத்தில் இன்று உலகம் முழுவதும் அவர்களுடைய பேச்சையும் பேசுகிறது. அவர்களால் உருவாக்கப்பட்ட மாணவர்கள் காப்பாற்றி கட்டி காப்பாற்றிய பலஸ்தீனத்துடைய வாழ்க்கை வரலாற்றையும் சொல்லுகிறது. இன்று உலகம் முழுவதும் நிசப்தமாக இருக்கிறது. பலஸ்தீனத்தை பற்றி பேசினாலே ஏதோ ஒரு விதமான அச்சத்திலே மேற்கத்திய நாடுகள் சென்று விடுகின்றன. ஆனால் நடுநிலை கண்ணோட்டத்தோடு இருக்கக்கூடிய மக்கள் வீதியில் இறங்கி போராடுகிறார்கள்.
அவர்களுடைய தலைவர்கள் குரல் எழுப்பாத சமயத்திலே தலைவர்களை பொது இடத்தில் வைத்து அவர்கள் எதிர்த்து பேசுகிறார்கள். கூட்டத்தில் எழுந்து குரல் கொடுக்கிறார்கள். விளையாட்டு அரங்குகளில் எழுந்து தங்களுடைய பரிசுகளை, பதக்கங்களை பெறக்கூடிய சமயத்தில் பலஸ்தீனத்துடைய கொடியினை காட்டி உலகத்துடைய மக்களே, பலஸ்தீனத்திற்காக குரல் கொடுங்கள் என்று எழுகிறார்கள். பெரும் பெரும் பாராளுமன்றத்தில் எழுந்து குரல் கொடுக்கிறார்கள். மேற்கத்திய உலகமே சேர்ந்து இன்று பலஸ்தீனத்திற்காக போராடுகிறது. இந்த சமயத்தில் பலஸ்தீனம் எனும் அற்புதமான இந்த உலகம், அற்புதமான இந்த புண்ணிய பூமி, பைத்துல் முகத்தஸை சுமந்து கொண்டிருக்கிற இந்த பூமி எவ்வளவு அற்புதமான பூமி, அதை இஸ்லாமியர்கள் பொடுபோக்காக விட்டுவிடக் கூடாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜிற்கு பைத்துல் முகத்தஸுக்கு போறாங்க. மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு சென்றார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அஸ்ரா சூரா 1வது வசனம். அந்த வசனத்தில் மஸ்ஜிதுல் அக்ஸா என்று அல்லாஹ் கூறுகிற போது ஒரு சில வார்த்தைகளை சேர்த்து கூறுகிறான். மஸ்ஜிதுல் அக்ஸா எப்படிப்பட்ட பகுதி என்றால், அல்லதீ பாரக்னா ஹவுலஹு, அதை சுற்றி நாம் பரக்கத்தை ஏற்படுத்தினோம். தெளிவா இருக்கு குர்ஆன்ல. என்ன பரக்கத்? நபிமார்களுடைய புண்ணியமான பூத உடல்களை தாங்கி இருக்கிற புனித பூமிக்கு பெயர் பலஸ்தீன். கிட்டத்தட்ட வரலாற்றுகளில் தப்சீர்களில் எழுதுகிறார்கள், 70,000க்கு மேற்பட்ட நபிமார்களுடைய உடல்கள் மாத்திரம் பலஸ்தீனத்தில் அடங்கியிருக்காங்க. சில தப்சீர்ல தெளிவா இருக்கு. லா துஷத்து ரிஹாலு இல்லா லி ஸலாசத்தி மசாஜித், மூன்று பள்ளிவாசல்களுக்கு நீங்கள் பயணம் செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரி முஸ்லீம்ல இருக்கு. அதுல ஒரு பள்ளி பைத்துல் முகத்தஸ். அவ்வளவு சாதாரணமாக இந்த பிரச்சனையினை முஸ்லிம் உலகம் கடந்து விட்டு செல்ல முடியாது. நமது கிபிலாவிலே ஒரு கிபிலா பைத்துல் முகத்தஸ். இது ஏதோ காசாவுடைய மக்களுடைய பிரச்சனை என்று மாத்திரம் உலகம் பார்த்துவிடக்கூடாது. முஸ்லிம் உலகத்துடைய சொத்து அங்கே இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக தெரியணும். முதல் கிபிலா, உம்மத்தே முஹம்மதியாவுடைய முதல் கிபிலா பைத்துல் முகத்தஸ். உலகத்தில் இரண்டாவதாக கட்டப்பட்ட பள்ளி பைத்துல் முகத்தஸ். புனித பூமி என்று குர்ஆனில் சொல்லப்பட்ட ஒரு புண்ணிய மஸ்ஜித் பைத்துல் முகத்தஸ். பாவ மன்னிப்பு கிடைக்கும், நன்மை அதிகமாகும் என்று குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒரு மஸ்ஜித் பைத்துல் முகத்தஸ். அதை சுற்றி பரக்கத்தை நாம் வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சிலாகித்து சொன்ன ஒரு பள்ளி பைத்துல் முகத்தஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜிற்கு சென்ற அந்த புனிதமான பள்ளிவாசல் பைத்துல் முகத்தஸ். அந்த பைத்துல் முகத்தஸும் பைத்துல் முகத்தஸை சுற்றிலும் இருக்கிற பகுதி அலாதியானது.
சையதுனா இப்னு அப்பாஸ், இப்னு உமர், சஅத் இப்னு அபி வக்காஸ், சையதுனா உமர், சையதுனா முஹம்மது இப்னு ரபீஉல் அன்சாரி போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் தங்களுடைய அந்த சின்னங்களை பதித்த பைத்துல் முகத்தஸும் அதை சுற்றி இருக்கிற பூமி புனிதம் வாய்ந்தது என்பதை முஸ்லிம் உலகம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். பலஸ்தீனத்தில் மாத்திரம் பெரிய பெரிய சஹாபாக்கள் வாழ்ந்து மறைந்திருக்கிறாங்க. அபூ உபைதத் இப்னுல் ஜர்ராஹ் ரதியல்லாஹு அன்ஹு, சஃபியா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா, முஆத் இப்னு ஜபல் ரதியல்லாஹு அன்ஹு, பிலால் ரதியல்லாஹு அன்ஹு, இயாத் இப்னு உனம் ரதியல்லாஹு அன்ஹு, இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு, ஹாலித் இப்னு வலீத் ரதியல்லாஹு அன்ஹு, அபூதருல் கிஃபாரி ரதியல்லாஹு அன்ஹு, அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு, உபாதத் இப்னு சாமித் ரதியல்லாஹு அன்ஹு, சல்மானுல் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு, அபூ மஸ்ஊதுல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு, அம்ர் இப்னுல் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு சலாம் ரதியல்லாஹு அன்ஹு, சயீத் இப்னு ஸயீத் ரதியல்லாஹு அன்ஹு, ஷத்தாத் இப்னு அவுஸ் ரதியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு, முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு. இவர்கள் அனைவர்களும் பலஸ்தீனத்தை சுற்றியே தங்களுடைய வாழ்க்கையினை அமைத்துக் கொண்டவர்கள். தாபியின்களும் இமாம்களும் இறைநேசர்களும் அதிகமாக வாழ்ந்த புண்ணிய பூமிக்கு பேரு பலஸ்தீன். அதை நிறைய நபர்கள் தெரிந்து கொள்வதில்லை. உலகமே போற்றக்கூடிய கஅபுல் அஹ்யார், கஅபுல் அஹ்பார் ரதியல்லாஹு அன்ஹு, உவைசுல் கர்னி ரதியல்லாஹு அன்ஹு, மாலிக் இப்னு தீனார் ரதியல்லாஹு அன்ஹு, இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரதியல்லாஹு அன்ஹு, இப்ராஹிம் பின் அத்ஹம் ரதியல்லாஹு அன்ஹு, சுஃபியானு சௌரி போன்ற பெரிய பெரிய நாதாக்களும் வலிமார்களும் வாழ்ந்த புண்ணிய பூமிக்கு பெயர் பலஸ்தீன். நான்கு வேதங்களிலே குர்ஆனை தவிர உண்டான இன்ஜீல், தௌராத், ஜபூர் மூன்று வேதங்களும் இறங்கிய பூமிக்கு பேர் பலஸ்தீன். வேறு உலகத்தில் எந்த பகுதியிலையும் மூன்று வேதங்கள் இறங்கியல. மூன்று வேதங்கள் இறங்கிய பூமிக்கு பேர் பலஸ்தீன். பலஸ்தீனையும் காசாவையும் சாதாரண பார்வையினை கொண்டு முஸ்லிம் உலகம் கடந்துவிடக் கூடாது என்பதற்காக மொத்த வரலாற்றையும் சுருக்கமாக சொல்லுகிறேன். முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் இருக்கிற பூமிக்கு பேர் பலஸ்தீன். இன்னைக்கு இஸ்ரேலுடைய அந்த அரசாங்கம் நெதன்யாகு ஒரு பேட்டி கொடுக்கிறார். உலகத்தில் பெரிய பெரிய நாடு பிரான்ஸ் போன்ற பெரிய பெரிய நாடுகள் எல்லாம் நாங்கள் பலஸ்தீனத்தை முழு நாடாக நாங்கள் அங்கீகரிக்கோம்னு சொன்னோடனே இவன் ஒரு பேட்டியை கொடுக்குறான். பயங்கரவாதத்திற்கு, அரக்க குணத்திற்கு, கொடூரத்திற்கு, தீவிரவாதத்திற்கு இவர்களெல்லாம் துணை போகிறார்கள். நாங்கள் தீவிரவாதத்தை தடுக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் யூத குடிகளை அதிகமாக நாங்கள் குடிபெயரச் செய்வோம், பலஸ்தீனத்தை உருவாக்க மாட்டோம்னு சொல்றான்.
யார் தீவிரவாதிகள்? உலகம் முழுவதும் கொடூரமாக விரட்டப்பட்ட அந்த சமயத்திலே பலஸ்தீனர்கள் செய்த மிகப்பெரிய பாவம் என்னன்னா, விரட்டப்பட்ட யூதர்களை தங்களுடைய நாட்டில் உள்ளே புகச் செய்தது அவர்களுடைய தவறு. ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டுச்சுன்னு சொல்ற அந்த பழமொழிக்கு ஒப்ப படுப்பதற்கு பாய் கேட்ட வரலாறாக மாறிவிட்டது. இருக்க இடம் கொடுத்த போது படுப்பதற்கு பாய் கேட்ட வரலாற்றை போல பிச்சை எடுக்க வந்த யூத சமூகத்தினை அண்டி அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததுடைய விளைவு அவன் இவனை பார்த்து நாடோடின்னு சொல்றான். அல்லாஹ் காப்பாற்றுவேன். யார் நாடோடி? 1947 வரை இஸ்ரேல்ங்கிற ஒரு ஊரே இல்லை, ஒரு நாடே இல்லை. அமெரிக்காவுடைய சதிவலையின் காரணமாக இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவாகி அதில் இத்தனை தரப்பட்ட பிரச்சனைகளும் உண்டானது. எனவே கடைசி வரை பலஸ்தீன மக்களோடு உலகமும் உலகத்துடைய முஸ்லிம் சமூகமும் குரல் கொடுப்ப வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் அஹ்மதுல பதிவாயிருக்க. அபூ உமாமத்துல் பாஹிலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், லா தஸாலு தாயிஃபத்தும் மின் உம்மத்தி ஸாஹிரீன அலல் ஹக். எனது உம்மத்தில் ஒரு கூட்டம் கியாமத்து நாள் வரை அவர்கள் சத்தியத்திற்காக போராடிக் கொண்டே இருப்பார்கள். லிஅதுவிஹிம் காஹிரீன், அவர்களுடைய விரோதிகளுக்கு எதிராக அடக்க குணத்தோடு அவர்களை அடக்க வேண்டும் என்று எழுந்து கொண்டிருப்பார்கள். லா யதுர்ருஹும் மன் ஹாலஃபஹும், யார் அவர்களை எதிர்த்து வருகிறார்களோ அவர்களுடைய அணு ஆயுதங்களும் அவர்களுடைய ஆயுத பலங்களும் இந்த மக்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. ஹத்தா யஅதீஹிம் அம்ருல்லாஹி அஸ்ஸ வஜல்ல, அல்லாஹ்வுடைய விதி அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அவர்களுக்கு வருகிற வரை இந்த மக்களை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. உலகத்துடைய மிகப்பெரிய உச்சபட்ச நாடுகள் கூட அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லுகிற போது வஹும் கதாலிக்க, அவர்கள் இவ்வாறு இருப்பார்கள் என்று பெருமானார் சொன்ன மாத்திரத்தில் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், காலு யா ரசூலல்லாஹ் வ ஐனஹும், இந்த மக்கள் யார் நாயகமேன்னு கேட்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கால பி பைத்தில் மக்தஸ் வ அக்னாஃபி பைத்துல் மக்தஸ், பைத்துல் முகத்தஸையும் அதை சுற்றி இருக்கிற பூமியில் வாழக்கூடிய மக்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றே சொல்லிட்டாங்க. உலகத்துடைய எந்த ஏகாதிபத்தியத்துடைய அரசாங்கமும் பைத்துல் முகத்தஸை சுற்றி இருக்கிற மக்களை சுரண்டி கூட பார்க்க முடியாது. அதனால தான் பலஸ்தீனத்துடைய மக்கள், அல்லாஹ் அக்பர். நேற்று ஒரு வீடியோவை பார்க்கிறோம், ஒரு மருத்துவர் அந்த வீடியோவில் பேசுகிறார். பல்வேறு அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன, அதை நாங்கள் நேருக்கு நேராக பார்க்கிறோம். கை தனியாக கால் தனியாக உடைந்த நிலையில் கொண்டு வரக்கூடிய நேரத்தில் வாயிலை கலிமாவையும் குர்ஆனுடைய ஆயத்தையும் ஓதிக்கொண்டு வருகிறார்கள்.
மயக்கத்துடைய மருந்தை கொடுப்பதற்கு எங்களிடம் மயக்க மருந்து இல்லாத போது அவர்கள் சூரத்துர் ரஹ்மானையும் குர்ஆனுடைய வசனங்களையும் ஓதிக்கொண்டு தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்கிறார்கள். இரு கால்களும் வெட்டப்பட்ட நிலையில் தனது மகளை தூக்கி கொண்டு வரக்கூடிய தந்தை அல்லாஹுடைய அற்புதமான வசனங்களை ஓதிக்கொண்டு சுப்ஹான் அல்லாஹ் என்று சொல்லவர்களாக உள்ளே நுழைகிறார்கள். பார்க்கிற போது ஆச்சரியமாக அடைகிறது. இரத்த காயங்கள் படிந்து உடல் முழுவதும் சிதைந்து இருக்கக்கூடிய அந்த உடல்களில் இருந்து கஸ்தூரி வாசம் வீசுகிறது என்று அவர் சொல்லுகிறார். பிபிசியில் இருக்க, எடுத்து பார்க்கலாம். ஒரு இடத்துல ஒரு உடல் இருக்குதுன்னா ரெண்டாவது நாள் நம்மளால் நிற்க முடியல. ஆயிரக்கணக்கான உடல்கள் குவிக்கப்பட்டிருக்கிற பலஸ்தீனத்தை சுற்றி கஸ்தூரியுடைய வாசம் அடிக்கிறது என்றால் அல்லாஹ் அவர்களுடைய ஆன்மீக சக்தியினை, ஈமானிய ரோஷத்தினை உலகத்திற்கு காட்டுகிறார். எவ்வளவு புண்ணியவாளர்களாக அவர்கள் வாழுகிறார்கள், மடிகிறார்கள், ஷஹீதாகிறார்கள் என்ற சாட்சியினை, காட்சியினை அல்லாஹ் காட்டுகிறார். எனவே அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, ஆன்மீகம் ததும்புகிற இந்த புனிதமான மாதத்தில் ஆன்மீக பூமியான பலஸ்தீனத்திற்காக, முக்கியமாக காசாவிற்காக அதிகம் அதிகம் துவா செய்ய வேண்டும். அதற்காக எந்த அமைப்பு போராட்டத்தை நடத்தினாலும் அந்த போராட்டத்தில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் நடந்தாலும் கலந்து கொள்ள வேண்டும். அத்தகைய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் வாதில்.